இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் வெற்றி கொள்ளப் போவது யார்? இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் சனிக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் யாவும் பதினெட்டாம் தேதி நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்தது. இதுவரை காலமும் இல்லாத ஒரு வித்தியாசமான தேர்தலாக இது பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் பிரபல வேட்பாளர்கள் மூவருக்கு இடையில் பலத்த போட்டி காணப்படுகின்றது மற்றும் வடக்கு கிழக்கு உட்பட தமிழர் பிரதேசங்களில் நாலு வேட்பாளர்களுக்கு இடையில் போட்டி நிலைமை காணப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னரான காலப்பகுதியில் தமிழ் மக்களை ஒன்றிணைத்து வழிகாட்டக்கூடிய எந்த ஒரு தலைமையும் இல்லாத நிலையில் கடந்த காலங்களில் நடைபெற்ற தேர்தல்களில் வடக்கு கிழக்கு மக்கள் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இம்முறை தமிழ் கட்சிகள் சொல்வதை கேட்டு வாக்களிக்கும் நிலையில் வடக்கு கிழக்கு மக்கள் இல்லை என்பதே உண்மை. தென்னிலங்கையில் மட்டுமில்லாமல் நாடு பூராகவும் இளைய சமுதாயம் மாற்றத்தை எதிர்பார்த்து தமது வேலை திட்டங்களை தொடங்கியுள்ளனர். இவர்கள் கடந்த கால வரலாறுகளை திரும்பி பார்க்கும் நிலையிலும் இல்லை. அது அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயமும் ஆகும். அவர்கள் எதிர்பார்ப்பது ஊழலற்ற அபிவிருத்தியை நோக்கி நகரக்கூடிய ஓர் நாடு, பிரதானமாக ஒரு சிஸ்டம் சேஞ்ச் வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் வயதில் மூத்தவர்கள், அனுபவசாலிகள், அனுபவம் மிக்க நீண்டகால அரசியல் செய்யும் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதன் மூலமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என தங்களது கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றனர். வடக்கு கிழக்கு உட்பட தமிழர் பிரதேசங்களில் வாழும் தமிழ் மக்களில் பெரும்பான்மையானோர் தமது உரிமைகளையும் ஒற்றுமையினையும் வெளிக்காட்டுவதற்காய் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் எனவும் தெரிவித்து வருகின்றனர். அவருக்கு ஆதரவான அலை தற்போது அதிகரித்து வருவதனையும் காண முடிகின்றது. இலங்கையின் ஜனாதிபதியாக ஒரு தமிழர் வர முடியாது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. தமிழர் ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக களத்தில் நிற்பது தேவையில்லாத ஒன்று என்பது சிலரது அல்லது பலரது கருத்தாக காணப்படுகின்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் பங்களிப்பு தமிழ் மக்கள் சார்பாக எவ்வாறு இருக்கப் போகின்றது? இதுதான் பலரின் கேள்வி. இந்த தேர்தல் இல்லை, எந்த ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தேவையில்லாத ஒன்றே. ஏனெனில் சிறுபான்மையின மக்களுக்கான தீர்வோ அல்லது அவர்களுக்கான உரிமையினையோ எந்த ஒரு பேரினவாத அரசாங்கமும் தரப்போவதும் இல்லை. அதற்காக தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்துவிட்டு இருக்கவும் முடியாது. ஆனால் தமிழ் மக்கள் ஒற்றுமையாக ஒன்றாக திரண்டு ஒரு தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் ஆதரவு ஒரு வேட்பாளருக்கு கிடைக்கும் பட்சத்தில் தமிழ் மக்கள் சார்பாக வெளிநாட்டிலோ அல்லது உள்நாட்டிலோ தமிழர் பிரச்சினைகள் தொடர்பாக பேரம் பேசக்கூடிய சக்தி உள்ள ஒருவராக, தமிழ் மக்களின் அங்கீகாரம் பெற்ற ஒருவராக இருக்கும்போது அதற்கான பெறுமதி ஒருபடி அதிகமாகவே காணப்படும்.
எங்கள் இனம் சார்ந்து ஒரு வேட்பாளர் ஜனாதிபதியாக வர முடியாத சந்தர்ப்பத்தில் சிறுபான்மை இன மக்கள் ஒற்றுமையாக ஒன்று கூடி ஒரு குடையின் கீழ் பயணித்தால் அதற்கான தனியான பெறுமதி அனைவராலும் வழங்கப்படும் என்பதே உண்மை. அதை விடுத்து வளமையான சலுகைகளுக்காகவும் மாற்றத்திற்காகவும் வழங்கப்படும் சிறுபான்மையின மக்களின் ஒவ்வொரு வாக்கும் எதிர்காலத்தில் சிறுபான்மையின மக்களின் உரிமைகளை நசுக்கும் வேலை திட்டத்துக்கு துணை போகக்கூடாது என்பதுதான் அனைவரினதும் எதிர்பார்ப்புமாகும். பெரும்பான்மை இன நண்பர்கள், சக பணியாளர்கள் மற்றும் சமூக ஊடக குழுமங்களில் பகிரப்படும் விடயங்களை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு வாக்கு போட முன்பு எதிர்காலத்தில் இந்த வாக்கு எமது உரிமையினை பறிப்பதற்காக பயன்படுமா என சிந்தித்து செயற்படுவோம். அவ்வாறு எமக்கு எதிராக செயற்பட்டால் இங்கே அவர்களுக்காக முண்டு கொடுத்தவர்கள் எங்களை அதிலிருந்து காப்பாற்றுவார்களா? இதுதான் இன்று ஏற்பட்டிருக்கும் சந்தேகம். அவ்வாறு இல்லை, எங்களுக்கு தற்போது காணப்படும் சுதந்திரமும் உரிமையும் மட்டுமே போதுமானது என கூறி தற்போது ஆட்சியில் இருக்கும் அதிகார வர்க்கத்துடனேயே பயணிக்கப் போகின்றோமா என்பதை சிந்திப்போம். வரிசையில் அதிகாலை இரண்டு மணிக்கு சென்று சங்க கடையில் படுத்து பானும் சோப்பும் மண்ணெண்ணையும் வாங்கியவர்களுக்கு வரிசை யுகம் புதிதல்ல. இன்று நாட்டில் ஏற்பட்டிருக்கும் பொருளாதார பிரச்சனையும் ஒரு பொருட்டுமில்லை. ஆனால் தென்னிலங்கை மக்கள் தான் வரிசை யுகத்துக்கு பயப்பட வேண்டும். பொருளாதாரம் தொடர்பாக பொங்கி எழ வேண்டும். சிறுபான்மையின மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? சலுகைகளுக்காகவும் மாற்றத்திற்காகவும் மாறப்போகின்றார்களா அல்லது ஒற்றுமையாக ஒரு குடையின் கீழ் பயணிக்கப் போகின்றார்களா என்பதை தேர்தல் முடிவுகளை வெளிப்படுத்தும். சிந்திப்போம், செயற்படுவோம், வளமான எதிர்காலத்தை உருவாக்க முயற்சிப்போம். நன்றி.